susheela அம்மா அவர்களோட வீட்டில் சிசிடிவி பொருத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல பின்னணி பாடகியான பி சுசீலாம்மா அவர்களுக்கு சமீபத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு வயிற்றுல கட்டி மாதிரி இருந்திருக்கு, வலி இருந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கோளாறுமே அவங்களுக்கு இருந்திருக்கு. இந்த ஒரு காரணத்தினால அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சமீபத்தில் ஹாஸ்பிட்டல் போனவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த ஒரு நிலையில கண்டிப்பாக அவங்கள பார்த்துக்க ஒரு ஆள் தேவை. ஆனால் அவங்களோட வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் இல்லை, அவங்க பையனும் வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால அவரோட பையன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, susheela அம்மா அவர்கள் கூடவே இருக்க மாதிரியான ஒரு ஆளை செட் பண்ணியிருந்திருக்காரு. என்னதான் ஒரு ஆள் கூடவே இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கூட இருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்காது. போதாத நேரம் அவரு வெளியில போய் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அவர் ஒரு சொல்யூஷன் யோசிச்சு பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, வீட்டில் கேமரா செட் பண்ணுறது. susheela அம்மா அவர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஃபுல்லாக கேமரா செட் பண்ணியிருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஒரு கேமரா அப்படிங்கிறது ரன் ஆகிட்டே இருக்கும். இவர் லேப்டாப்லேயோ அப்படி இல்லைன்னா அவரோட ஃபோன்லேயோ அதை கனெக்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவர் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். அம்மா கூட அவர் இல்லை அப்படின்னாலுமே கூட இருக்கிற மாதிரி எப்பயுமே எல்லா அசைவையும் பார்க்கணும். அவங்க எந்திரிச்சாங்கன்னா டக்குன்னு இது மாதிரி எந்திரிக்கிறாங்க போய் பாருங்க, அவங்களுக்கு சாப்பாடு டைம் ஆச்சுன்னா சொல்கிறது, அவங்களுக்கு தண்ணி வேணும்னா கொடுக்கறது அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் நோட் பண்ணிகிட்டே இருந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாராமா. தன்னோட அம்மா கூட தான் அவரால் இருக்க முடியலை, அட்லீஸ்ட் அவங்க கூட இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறத எட்ட இருந்தாவது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. அண்ட் இதற்கான வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணிட்டாராமா. இப்போ அவங்களோட வீட்டில் full and full surveillance camera set பண்ணிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவர் வாட்ச் பண்ணிட்டே இருப்பார். இப்போ இருக்க நிறைய வீடுகளில் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ண முடியுது. வேலைக்காக நம்ம வெளியில் போயிடுவோம், ஆனால் வீட்டில் இருக்கவங்கள பார்த்துக்க முடியாது. அதற்காக தனி ஆள் போடுவோம். என்னதான் ஆள் போட்டாலுமே அவங்க காசுக்காக வேலை செய்கிறவங்க அந்த அளவுக்கு கவனத்தோட நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்துப்பாங்களான்னு தெரியாது. அண்ட் அந்த ஒரு விஷயம் தான் அவருக்கும் தோணிருக்கு. அதனால தான் இப்படி ஒரு முயற்சி இறங்கியிருக்காரு. நம்மளுமே நாளை பின்ன இது பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதை பற்றி உங்களோட தாட்டை பகிர்ந்துக்கங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகிறது என்ன அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மூத்த பையனான பிரபாகரன் அவர்களோட கல்யாணம் தான். பிரபாகரன் அவர்களுக்கு விஜயகாந்த் சார் உயிரோட இருக்கும் போதே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு போணுச்சு. அண்ட் அவருக்கு நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் விஜயகாந்த் சாருக்கு உடல்நலம் முடியாமல் போனதுனால அவரோட கல்யாணத்தை வைக்கல. அண்ட் அப்பவே விஜயகாந்த் சார் உயிரோட இருக்கும் போதே மிக பிரம்மாண்டமாக பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. அதே அளவுக்கு பிரம்மாண்டம் இருக்கணும், ஆனால் இப்போதைக்கு வேணாம், அவரோட நினைவு நாள் வரட்டும், ஒன் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களாமா. அண்ட் இந்த ஒரு கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அண்ட் ஏற்கனவே அவருக்கு எந்த பெண்ணு கூட நிச்சயம் ஆனிச்சோ அதே பெண்ணு கூட தான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. இப்போ அவர் மிகப்பெரிய ஒரு பொறுப்புலையும் இருக்காரு, அதற்கான வேலைகளையும் இறங்கியிருக்காரு. இந்த ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வீட்டில் எல்லாமே சுபகாரியமாக நடக்கணும் அண்ட் அடுத்தடுத்து அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேப்டனோட ரசிகர்களும் தொண்டர்களும் வேண்டிட்டு இருக்காங்க. கேப்டன் அவர்கள் இருக்கும்போதே இந்த ஒரு கல்யாணம் நடந்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.